அனைவருக்கும் வணக்கம். Indiya kuralுடைய செய்தி கொத்தில் பார்க்க போகிற முதல் செய்தி மிக சுவாரஸ்யமானது. அதாவது சாணகம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு கிண்டலும் கேலியும் நம்ம இந்திய அளவில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். மட்டும் இல்லை, நம்ம மற்றவங்களை கிண்டலும் கேலியும் பண்ணுறதுக்கு கூட அதை பயன்படுத்திக்கிறோம். ஆனால் அரபு நாடுகளும் உலகளாவிய சந்தையிலையும் இந்திய மாட்டு சாணகத்துக்கு மிகப்பெரிய மவுஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க, மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. குவைத் நாடு சமீபத்தில் 192 மெட்ரிக் டன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செஞ்சதாக சொல்கிறாங்க. அதாவது அவங்களுடைய விவசாயத்திற்கு, அதாவது பேரிச்சம்பழ விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஊட்டச்சத்தா இந்திய மாட்டு சாணகம் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இந்த சாணகத்திற்கு 30 முதல் 50 ரூபாய் கிலோவுக்கு விலை கொடுக்கிறதா சொல்கிறாங்க. இந்தியாவில் ஒரு சராசரி கணக்குப்படி 30 கோடி பசுக்கள் இருப்பதாகவும் இதில் வந்து தான் இந்த சாணகத்தை வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. அரபு நாடுகள் கிட்டத்தட்ட 2454 கோடிக்கு இந்தியாவிலிருந்து இந்தியாவுடைய மாட்டு சாணகம் மட்டும் இறக்குமதி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம என்னடான்னா கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு சொல்லிட்டு நடக்கிறோம். அவங்க என்னடான்னா பேரிச்சம்பழ மகசூலுக்கும் இந்த இந்திய மாட்டு சாணகத்தை போட்டால் நல்ல மகசூல் கிடைக்கிறதாகவும், நல்ல விளைச்சல் மட்டும் இல்லை, பேரிச்சம்பழம் நல்ல பெரிய சைஸும் பெருசாக அளவில் பெருசாகுது அப்படின்னு, அதனால் நல்ல ஊட்டச்சத்துள்ள சாணகம்னு நினைக்கிறது. இனி அரபு நாடுகள் மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க, சீனாவுக்கும் இந்த இந்திய மாட்டு சாணகத்துக்கு மேலே ஒரு கண் இருக்குது. மட்டுமில்லை, இங்கிலாந்துலேயும் இந்திய மாட்டு சாணகத்துக்கு வந்து மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கிறதாகவும் செய்திகள் சொல்லுது. இனி ஒன்று, ரெண்டாவது செய்தி என்னடான்னா, பிஎம்ஓடைய நம்மளுடைய பிரதான மந்திரி ஸ்வநிதி யோஜனா திட்டம். இந்த ஸ்வநிதி யோஜனா திட்டம் என்கிறது வந்து சிறு வணிகர்கள், தெருவோர வியாபாரிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை காட்டியே தேசிய வங்கிகள்ல இருந்தோ, கோஆபரேட் வங்கிகள்ல இருந்தோ, இல்லைன்னா மற்ற ஊரக வங்கிகள்ல இருந்தெல்லாம் கடன் வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கேரண்டி எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, உங்களுக்காக மத்திய அரசு கேரண்டி கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ஆதார் கார்டு தான். ஆனால் ஆதார் கார்டு நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதார் கார்டு உங்களுடைய வங்கி கணக்கை இணைச்சிருக்கிறதா இருக்கணும். மட்டும் இல்லை, உங்களுடைய நீங்கள் மொபைல் நம்பரையும் இதில் இணைச்சிருக்கிறதா இருக்கணும். வங்கி கணக்கு, மொபைல் நம்பரை இணைச்ச ஆதார் கார்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி இந்த வங்கி கடனை எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. என்னென்னா முன்னுக்கெல்லாம் வந்து இப்போ 1000 ரூபா கடன் கேட்டோம்னா நமக்கு வந்து 900 ரூபா தருவாங்க. காலையில் வாங்கினா சாயந்தரம் வந்து அதை 1000 ரூபாயாக திருப்பி கொடுக்கணும். அதாவது 10% வட்டி. 2000 ரூபா நீங்கள் எடுத்தீங்கன்னா 200 ரூபா வட்டி சாயந்தரத்துக்குள்ளே கொடுக்கணும். சாயந்தரம் வாங்கினீங்கன்னா மறுநாள் காலைக்குள்ளே கொடுக்கணும். இல்லைன்னா வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படி சிறு குறு வியாபாரிகளெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுவும் தெருவோர கடைக்காரங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதானது PM Svanidhi Yojana திட்டம். இந்த திட்டத்தின்படி முதல்ல 10,000 ரூபா கொடுப்பாங்க. எந்த கேரண்டி இல்லாமல் உங்களுடைய ஆதார் கார்டில் கேரண்டியாக வச்சு கொடுப்பாங்க. அந்த 10,000 ரூபாயை நீங்கள் எந்த தடங்களும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்குள்ளே, அதாவது 12 மாதத்துக்குள்ளே கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு 20,000 ரூபா கொடுப்பாங்க. அந்த 20,000 ரூபாயும் எந்த தடங்களும் இல்லாமல் நீங்கள் வந்து 12 மாதத்துக்குள்ளே கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு 50,000 ரூபா கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு அதை சரியாக அடைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தொகையை கூட்டி கூட்டி கொடுப்பாங்க. இதில் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நார்மலான ஒரு வட்டியும் இதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி வங்கிகளுடைய இல்லைன்னா மற்றபடி மத்திய அரசுடைய சலுகைகளை பெறுறதுக்காக நீங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து ஒரு பரிந்துரை கடிதம், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இதில் வந்து 4 வகை விற்பனையாளர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறதாகவும் சொல்கிறாங்க. அதை நீங்கள் வங்கிகளில் போய் சரியாக விசாரித்து எடுத்து நான் சொன்ன மாதிரி மொபைலோடையும் ஆதார் கார்டெல்லாம் இணைச்சதுக்கப்புறம் ஆன்லைன் மூலமாக நீங்களே அந்த போர்ட்டல் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். அப்படி தெரியாதவங்க இசேவை மையத்தில் போயும் இதுக்கு முயற்சி பண்ணி இதிலிருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வங்கிகளுக்கெல்லாம், அதான பிராந்திய கிராமப்புற வங்கிகளுக்கெல்லாம் இதுக்கான அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அவங்க உங்களுக்கு தரணும் என்கிற ஒரு கட்டாய சூழ்நிலையும் உண்டு. அதனால் நீங்கள் இதை விசாரித்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னென்னா வேலை வாய்ப்பு. அதாவது மிக அரிய வேலை வாய்ப்பு, அரிய ஒரு வாய்ப்பு தவற விடாமல் எல்லாரும் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அதானது அரசுடைய தேசியமயமாக்கப்பட்ட எஸ்பிஐ வங்கியில் 600 பேருக்கு ப்ரொஃபஷனரி ஆஃபீஸர்ஸ் என்ற பேரில் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்காக ஆள் எடுக்கிறாங்க. அதில் வந்து வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறது வந்து சாதாரண பேச்சுலர் டிகிரி ஏதாவது அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியிலிருந்து டிகிரி எடுத்த எல்லா மாணவர்களுக்கும் அதில் வந்து விண்ணப்பிக்க முடியும். மட்டும் இல்லை, இறுதி ஆண்டு தற்போது படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் அதில் விண்ணப்பிக்க முடியுங்கிறது தான் இதில் உள்ள மிகப்பெரிய சிறப்பு. அவங்க வந்து அந்த பட்டப்படிப்பை 30/4/2025ற்குள், அதாவது கமிங் ஏப்ரல், அதாவது வருகிற ஏப்ரலுக்குள்ளே அவங்க வந்து பட்டப்படிப்பை முடிச்சிருக்கணும், அதாவது பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இறுதியாண்டு படிக்கிறவங்களுக்கு கூட இதில் வந்து விண்ணப்பிக்க முடியும். மட்டுமில்லை, வயது வரம்பும் அவங்க அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. 1/4/2025க்குள்ளே 21 முதல் 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்சி எஸ்டிகளுக்கு 5 ஆண்டு உண்டு. அதர் பேக்வேர்டு கிளாஸ்களுக்கு வந்து 3 வருஷம் வந்து உண்டு. ஊனமாற்றவங்களுக்கு வந்து 10 வருஷம் வரைக்கும் வயது தளர்ச்சி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வுகள் வந்து 3 விதமான தேர்வுகளாக வைக்கிறாங்க. முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, அடுத்து நேர்காணல் தேர்வு. இந்த முதல் தேர்வுங்கிறது வந்து முதல் நிலை தேர்வில் வந்து நீங்கள் என்ன பார்க்கணும்னா 100 மார்க்குக்கு அந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து 20 மார்க்குக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கும், 20 மார்க்கு ரீசனிங் எபிலிட்டிங்கிறதுக்கும், அடுத்து 20 மார்க்கு நியூமரிக்கல் எபிலிட்டி அப்படிங்கிற கணக்கு சம்பந்தமான கேள்விகளுமா இருக்கும். இப்படி இது மூணுமா சேர்த்து 100 மார்க்குக்கான தேர்வாக நடக்கும். இது ஒவ்வொரு பிரிவுக்கும் 20 நிமிடம் வீதமாக மொத்தமாக 1 மணி நேரம் உங்களுக்கு தேர்வு நேரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நீங்கள் அதாவது இது ஒரு எபிலிட்டி டெஸ்ட் தான். இது வந்து இதில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு மெயின் டெஸ்டான முதன்மை தேர்வுக்கு போகலாம். முதன்மை தேர்வை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதல்ல உள்ளது வந்து இந்த முதன்மை தேர்வு. முதன்மை தேர்வில் முதல் தேர்வு வந்து கொள்குறி தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொள்குறி தேர்வு வந்து 200 மதிப்பெண்ணுக்காக நடத்துகிறாங்க. ஆங்கிலம் 40, திறனறிதல் 40, கணிதம் 30, பின் ஜெனரல் ஃபைனான்சியல் பேங்கிங் அவேர்னஸ்னு இந்த மூணுக்கும் சேர்த்து 60 மார்க்குக்கான இது நடக்கும். மொத்தம் டோட்டல் 170 கேள்விகள், 200 மார்க்குக்கான மதிப்பெண்கள், 3 மணி நேரம் தேர்வு நடக்கும். இதுலேயும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இரண்டாம் முதன்மை தேர்வு நடக்கும். அது வந்து 2 கேள்விக்கு விடையளித்த போதும். அதானது அது விரிவான ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றிய கட்டுரையோ அல்லது யாருக்காவது கடிதம் எழுதுகிற மாதிரியோ உங்களுடைய திறன் சோதிக்கப்படும். அது ரெண்டே ரெண்டு கேள்வி தான் நீங்கள் பதிலளிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதுக்கு அரை மணி நேரம் தான் அதற்கு தேர்வு நேரமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நேர்முக தேர்வு. முதல்நிலை தேர்வு வந்து மார்ச் மாதத்தில் முடிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. முதன்மை தேர்வும் நேர்முக தேர்வும் வந்து ஏப்ரல் மே மாதம் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு. ஃப்ரெஷ்ஷாக படித்து வர்றவங்களுக்கும் இங்கே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற வேலை வாய்ப்புகளில் இருக்கிறத விட இதில் வந்து கொஞ்சம் வயது கம்மியானவர்களை எதிர்பார்க்குறாங்க, ஃப்ரெஷ் ஸ்டூடெண்ட்ஸை எதிர்பார்க்குறாங்க போல். அதனால் அனைவருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. பயன்படுத்தி காலேஜிலிருந்து வெளியே வரும்போதே நல்ல வேலை வாய்ப்பை பெற்று சிறப்புவதற்கு நல்ல வாய்ப்பு இது. இனி ஒரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.